ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil tech today YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து புதுசாக இரநூறு ரூபாய் நோட்டுகளை வந்து கூடிய விரைவில் வந்து வெளியிட போகிறாங்க. இதை பற்றி தான் வந்து இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு வந்து கருப்பு பணத்தை ஒழிக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் வந்து பழைய ஐநூறு ஆயிரம் நோட்டுகளை வந்து கேன்சல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பதிலாக புது ஐநூறு ரெண்டாயிரம் நோட்டுகளை வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இதனால் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பயங்கர பணத்தட்டுப்பாடு மட்டும் இல்லாமல் சில்லறை தட்டுப்பாடு வந்து ஏற்பட்டுச்சு. ஓகேங்களா? அது வந்து படிப்படியாக வந்து குறைஞ்சிட்டு வந்துச்சு. ஆனாலும் வந்து இன்னும் வந்து சில்லறை தட்டுப்பாடு வந்து இருக்குது. அதுக்காக வந்து புதுசாக வந்து இரநூறு ரூபாய் நோட்டு வந்து ஆர்பிஐ வந்து கூடிய விரைவில் வந்து வெளியிட போகிறாங்க. இதுக்கு உண்டான வேலைகள் வந்து மும்முரமாக வந்து நடந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏழை எளியவர்கள்கிட்டையும் வந்து பணப்புழக்கம் வந்து தாராளமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரம் சாரி இந்த இரநூறுபா நோட்டில் வந்து பல முக்கிய பாதுகாப்பு அம்சங்களோட வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இரநூறுபா நோட்டு இந்த மாதிரி தான் இருக்குது, க்ரீன் கலரில் இருக்குது. இதை இன்னும் அஃபிஷியலாக வந்து எந்த நியூஸும் வரல. பட் வந்து இரநூறுபா நோட்டு வரப்போகுது அப்படின்ற தகவல் மட்டும் வெளியாக இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி இன்னும் அஃபிஷியல் நியூஸ் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுவோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம தமிழ் டெக் டுடே சேனலில் டெக்னாலஜி பயனுள்ள வீடியோக்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.